கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி அஞ்சு. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அன்பானவர்களே, இடறல் இல்லை. இடறல் அப்படின்னாக்கா என்ன சொல்கிறதுனாக்கா தவறுதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தவறி போயிடுது. ஒரு காரியத்தை எடுத்தாக்கா அது தவறுதலாக போய் முடிஞ்சிடும். ஒரு வேலைக்கு செய்ய போனால் அது தவறாக முடிஞ்சிடும். ஒரு வார்த்தை பேசினா அது தவறாக முடிஞ்சிடும். ஒரு வியாபாரம் பண்ண போனால் அது தவறாக முடிஞ்சிடும். அதை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதனால் நஷ்டம் ஏற்படும், அதனால் மன உளைச்சல் ஏற்படும், சமாதானம் இருக்காது. இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அந்த வருத்தமே நம்மை வாட்டி வதைச்சிக்கிட்டு இருக்கும். இப்படி பலவிதமான செயல்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இடைபடுகிற போது நாம் இடறல் அடைகிறவர்களாக இருப்போம். நம்ம அடுத்த ஒரு காரியத்தை அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு வழி பிறக்காத மாதிரி இருக்கும். இன்னொன்று, நம்ம அடுத்த நிலைக்கு நம்ம முயற்சி செய்ய முடியாத ஒரு மன போராட்டம் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நாம் இடறல் அடைவது தான் காரணம். சரி, அப்போ இடறல் அடையாமல் இருக்கணும், நம்ம வாழ்க்கை பாதை சரியாக போயிட்டே இருக்கணும். இப்போ ஒன்றுமில்லை, ஒரு பெரிய வாகனத்தில் போகிறோம், நமக்கு ஒரு சாலை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அரசாங்கத்தில். அந்த சாலையில் வந்து சரியானபடி அந்த வாகனத்தை ஓட்டிகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம எந்த இடத்துக்கு போய் சேர முடியுமோ அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். அப்படி இல்லாத தாறுமாறாக நம்ம ஓட்டுனாவோ அல்லது தவறுதலாக ஓட்டுனாவோ அல்லது அந்த சாலையை விட்டு விலகி போனாவோ நம்ம என்ன பண்ணிடுவோம்னு கேட்டிங்கன்னா விபத்துக்குள்ளாயிரும். அப்போ இந்த விபத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கவனத்திலிருந்து நம்ம இடறல் அடைகிறது, நம்ம போகிற பாதையிலிருந்து இடறல் அடைகிறது, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற சாலை விதிகளிலிருந்து நாம் என்ன பண்ணுறதுனா இடறல் அடைகிறது. இப்படி இடறல் அடைகிறது வந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சேதமடைய செய்துவிடும். அப்போ இந்த இடறல் அடையாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்கிறது? இங்கே வேத வசனம் சொல்லுது, ஆண்டவருடைய வார்த்தையின் மீது, கர்த்தருடைய வசனங்களின் மீது ஒரே நம்பிக்கையாக இருக்கிறவன், அதன் மேலே நாட்டமுள்ளவனாக இருக்கிறவன், அதை அனுதினமும் வாசிக்கிறவன், அவனுக்கு ஒரு மிகுந்த சமாதானம் இருக்கும்.
வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குமா. எதை எடுத்தாலும் சரியானபடி முடிவெடுத்து அந்த முடிவை செயலாக்குவதற்கான வழி பிறக்குன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ அதை நேசிக்கிறவன் எப்பொழுதுமே அந்த வேத வசனத்தை வந்து நேசிக்கிறவன், விரும்புகிறவன். இன்றைக்கி நாம் வெளியே போகிறோம், இந்த வேத வசனத்தை கொஞ்சம் வாசிச்சுட்டு போகலாம். இன்றைக்கி நாம் வெளியே போகிறோம், வேத வசனத்தை வாசித்து ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம ஒப்படைச்சிட்டு போகலாம். இன்றைக்கி நாம் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், வேத வசனத்தை நாம் வாசித்து அதன்படி ஆரம்பிப்போம். இன்றைக்கி நாம் ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், வேத வசனத்தை வாசித்து அதன்படி நாம் அந்த இன்டர்வியூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேத வசனத்தின் மீது, கர்த்தருடைய வார்த்தையின் மீது பிரியமாக இருந்து அதை நேசிக்கிறவனுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அன்பானவர்களே, அப்போ அவங்க இடரல் அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. கர்த்தாவே, நான் இப்படி ஒரு காரியத்தை செய்ய போகிறேன், இந்த காரியத்திலிருந்து நான் விலகி விடாதபடிக்கு, இந்த காரியத்தில் நான் தவறு செய்து விடாதபடிக்கு நீர் என்னை பாதுகாத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நம்மை ஒப்படைத்து அதற்கான வார்த்தைகளை, வசனங்களை நம்ம வாசித்து புறப்படுகிற போது நிச்சயமாகவே நம்ம இடரல் அடைய மாட்டோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில சில இடரல்கள் வரத்தான் செய்யுது. அந்த இடர்களிலிருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா நாம் கண்டிப்பாக கர்த்தருடைய வசனத்தை நேசிக்கிறவர்களாக இருக்கணும், அதை வாசிக்கிறவர்களாக இருக்கணும். நாமும் கூட ஆண்டவருடைய வசனத்தின் மீது ஆர்வம் கொண்டு அதை வாசிப்போம், சமாதானத்தை பெறுவோம், இடரல் அடையாமல் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறீர். உம்முடைய வசனம் எங்களோடு கூட இருக்கட்டும். உங்கள் வசனம் எங்களை வழிநடத்தட்டும். நாங்கள் போகிற பாதையிலே இடரல் அடையாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய வசனமும் எங்களை வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.